அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இன்றைக்கு ஒரு சிறப்பான ஒரு பதிவை நம்ம நீங்கள் பார்க்க போறீங்க, பாருங்க. அதாவது நவ கிரகங்கள்ல 9 கிரகங்கள் இருக்கு. இந்த 9 கிரகங்களில் சென்டர் ஆஃப் the attraction அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எதுனா புதன் தாங்க. இந்த புதனுக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரி பவர்ஸ் இருக்கு. இந்த எக்ஸ்ட்ராடினரி பவர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது காம்ப்ரமைசிங் அப்படின்னு சொல்லுவாங்களே. இப்போ எல்லாரு கூடவும் காம்ப்ரமைஸ் போகிறாங்க, எல்லாரு கூடவும் காம்ப்ரமைஸ் ஆகுறாரு, எல்லாரு கூடவும் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகுறாரு, ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட்டு, எவ்வளோ அடித்தாலும் தாங்குவார் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது புதன் தாங்க, வேற வழி இல்லை. ஏன்னா இந்த புதன் அந்த அளவுக்கு இந்த மேனேஜ்மெண்ட்டு பவர்ஸு, இன்னும் சொல்லப்போனால் விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை, கொடுக்கல் வாங்கல்ல அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புதன் தாங்க. இப்போ யார் ஒருவர் ஜாதகத்தில் ரொம்ப காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போறாரு, ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போறாரு அப்படின்னா நீங்கள் அவரை பார்த்த உடனே சொல்லிடலாம், புதன் டாமினேட்டட் பர்சன் இவர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ புதன் டாமினேட்டட் பர்சன் எல்லாரு கூட ஒத்து போவாருங்க. அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, அவருக்கு எதிரியே கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், புதன் யாருமே எதிரியாவே இருக்க முடியாது. ஏன்னா இவருக்கு பின்னாடி தான் பேசுவாங்களே தவிர முன்னாடி நிற்க முடியாது. அப்படியே முன்னாடி நின்று சண்டைக்கு வந்தா கூட இவரை பார்த்த உடனே சண்டைக்கு வச்சுங்கிற கைக்கு ஆயுதத்தை கூட போட்டுருவான். அப்படியாப்பட்ட பவர்ஸ் புதனுக்கு உண்டு அப்படின்னு அர்த்தம். என்ன இது புதனை பத்தி இந்த அளவுக்கு தூக்கி பேசுறாரு இவரு அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் சில தனி சிறப்புகள் இருக்கு. அந்த வகையில இன்றைக்கு நம்ம பேசக்கூடியது புதனை பற்றி. அப்போ புதனுக்கு இந்த அளவுக்கு இருக்கா, ஏன் இது காரணம் என்ன அப்படின்னா, காலபுருஷனுடைய 3ஆம் இடமும் 6ஆம் இடமும் புதனுடைய கண்ட்ரோல் இருக்குதுங்க. அப்போ காலபுருஷனுக்கு 3ஆம் இடமும் 6ஆம் இடமும் புதனுடைய கண்ட்ரோல்னா என்ன அப்படின்னா, காலபுருஷனுடைய வெற்றியை நிர்ணயம் செய்யக்கூடியவரே புதன் தாங்க. அப்போ காலத்துக்கு வெற்றி, இவருக்கு இது வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலையை சொல்லக்கூடியவர் புதன் தான். அது மட்டும் அல்லங்க, எதிரிகளே இல்லாத சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்றாங்களே, அது புதன் தாங்க. அப்போ புதனுக்கு எதிரிகள் இல்லையா அப்படின்னு கேட்டா இருப்பாங்க. புதனை பற்றி பின்னாடி பேசுபவர்கள் தான் இருப்பார்களே தவிர முன்னாடி பேசுபவர்கள் இருக்கவே முடியாது. அப்படியே பேசிக்கொண்டே இருந்தா கூட இவரை பார்த்த உடனே டாபிக்கை மாத்துவார்கள். அப்போ புதனுக்கு அந்த அளவுக்கு பலம் உண்டுன்னா நிச்சயமாக உண்டு அப்படின்னு நமக்கு டெஃபினட்டா சொல்லலாம்.
இப்போ காலபுருஷனுடைய மூன்றாம் ராசியாகிய மிதுன ராசிக்கும் கன்னி ராசி ஆறாவது ராசியாகிய கன்னி ராசிக்கும் தொடர்பு எப்படி இந்த மேனேஜ்மெண்ட் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காலபுருஷனுடைய மூணாவது ராசி மைதுன ராசி அப்படின்னு பெறுவாங்க. அப்போ மைதுன ராசினா என்ன அப்படின்னா, மைதுனம்னா என்ன சொல்லுவாங்க? ஆணும் பெண்ணும் இணைந்த ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, மைதுனம்னா சம்போகம் அப்படின்னு அர்த்தம். ஒரு ஆணும் பெண்ணும் இணையக்கூடிய சிந்தனை உழியை தூண்டக்கூடிய ராசி அப்படின்னா அது மைதுன ராசி தான். அப்போ மைதுன ராசி ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்த்த உடனே இந்த பெண்ணுடன் தொடர்பு கொள்ள வேண்டும் என்ற சிந்தனை உருவாகுது என்றால் அது மைதுன ராசியால மட்டும்தான் உருவாக முடியுமே தவிர வேறு ராசி அல்ல அப்படின்னு நிச்சயமாக நமக்கு சொல்லலாம். அப்போ இந்த மைதுன ராசியினுடைய அதிபதியாகிய புதன் இருக்கிறதுனால ஆணாக இருந்தால் பெண்ணாகவும் பெண்ணாக இருந்தால் ஆணாகவும் இந்த தோற்றத்தை மாற்றங்கள் இருக்கிறது. அப்போ ஒரு ஆண் கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசுவார். இதே அந்த ராசிக்காரர் ஒரு பெண் கிட்ட பேசும்போது பெண்ணுக்கு ஏற்ற மாதிரி பேசுவார், ஆணுக்கிட்ட பேசும்போது ஆணுக்கு ஏற்ற மாதிரி பேசுவார். அப்போ பெண்ணுக்குரிய நளினத்தை அவர் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவார். அதற்கு அத்தாட்சியாக கன்னி ராசி இருக்கிறது. அப்போ கன்னி ராசியில பார்த்தீங்கன்னா புதன் வந்து நளினத்தை கொடுக்கிறார். அதுக்கு தான் சொல்லுவாங்க, வெட்கம் இல்லாத ஒரு பெண் எந்த கணவனையும் தொடர்ந்து வைத்துக் கொள்ள முடியாது. அப்போ வெட்கத்தை விட்ட பெண் கண்டிப்பாக கணவனுடன் சம்போகத்தில் தொடர்ந்து இருக்க வாய்ப்பே இல்லை என்று சொல்லலாம் நிச்சயமாக. அப்போ புதன் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் எல்லோருடையும் அரவணைத்து போகக்கூடிய ஒரு தன்மை உள்ளவர்கள் அப்படின்னால் மிகையல்ல. அப்போ ஆறாவது ராசி வீர தீர தைரிய ஸ்தானமாகிய மூன்றாவது ராசிக்கும் அதிபதியாக புதன் விளங்குகிறார். அதே மாதிரி ஆறாவது ராசியாக ருண ரோக சத்துருஸ்தானத்திற்கும் அதிபதியாக புதன் விளங்குகிறார். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, புதன் டாமினேட்டட் பர்சன் யாராக இருந்தாலும் வீர தீர தைரியம் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ருணம் ரோகம் சத்துருலாம் அவர்களுடைய கண்ட்ரோலில் இருக்கும். அப்போ புதன் காலங்களிலே புதன் மகா தசையிலே கடன் மட்டும் நிறைய பேர் வாங்குவாங்க. எதுக்கு வாங்குறாங்க? புதன் தசையில மட்டும் கடன்காரனா ஆவான். ஏண்டானா டெவலப்மெண்டல் பர்பஸ்க்காக கடன் வாங்குவார்கள் அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம். அப்போ புதன் வந்து கடனை கொடுத்து உன்னை முன்னேற்றுகிறது அப்படின்னு தான் நிச்சயமாக சொல்ல முடியும். அது மாதிரி புதனுடைய சிறப்புகள் உண்டு. இப்போ நியூமராலஜியில் பார்த்தீங்கன்னா புதன் வந்து ஐந்தாவது நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஐந்தாவது நம்பருக்கு ஒரு ஸ்பெஷல் கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கு. இதுக்கு வந்து ஜோக்கர் நம்பர் அப்படி ஜோக்கர் பிளானட்னு சொல்லுவாங்க. அப்போ பிளானட்லேயே கிரகங்கள்லேயே ஜோக்கர் பிளானட்டுன்னு இப்போ ரம்மி ஆடுறோம். ரம்மி ஆடும்போது எல்லாரும் எங்க 3 சீட்டு வைக்கிறோம், அதில் ஒரு சீட்டு குறைஞ்சிச்சுன்னா ஜோக்கரை வச்சுக்குவோம். அதே மாதிரி தான் கிரகங்களிலே 9 கிரகங்களிலே ஜோக்கர் கிரகமாக பப்பூன் கிரகமாக இருக்கக்கூடியவர் இந்த புதன் தான். அப்போ புதன் எல்லாரோடும் அட்ஜஸ்ட் பண்ணுவார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சூரியனோடும் அட்ஜஸ்ட் பண்ணுவார், இந்த குரூப்ல சுக்கிரனோடும் அட்ஜஸ்ட் பண்ணுவார், சனியோடும் அட்ஜஸ்ட் பண்ணுவார். அப்போ ஈவன் புதன் கிட்ட, குரு கிட்ட கூட அட்ஜஸ்ட் பண்ணுவார். குருவை பார்த்த உடனே கையெடுத்து கும்பிடுவார் புதன் மட்டும். ஏன்னா குரு கும்பிடுறாரோ இல்லையோ புதன் கும்பிட்டுருவார். அப்போ புதன் கும்பிடும்போது என்ன ஆகும், குருவுக்கு இவர்கிட்ட தார்மீக விட விஷயத்துல தர்க்கம் பண்ற கூட இவர் கூட பண்ண மாட்டார். ஸோ அந்த அளவுக்கு குரு விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இந்த புதன் இருக்கிறார் என்றால் மிகையல்ல. ஸோ இந்த நியூமராலஜி எண்கணிதம் சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் புதன் கிரகம். அப்போ 5வது தேதியிலே பிறந்தவர்கள், கூட்டுத்தொகை 5ஆக வந்தவர்கள், கியூமுலேட்டிவ் டோட்டல் தேதி, மாதம், வருஷம் இவை மூன்றுமே கூட்டி பார்த்து 5ஆக வருபவர்கள் புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் என்று நிச்சயமாக சொல்லலாம். அப்போ இவங்கெல்லாம் யாரு கூடனா நான் புதனுடைய கேரக்டர் சொல்ல மாதிரி வெரி வெரி அட்ஜஸ்டபிள் கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நியூமராலஜியில் கூட பார்த்தீங்கன்னா பேர் வைக்கிறதுக்கு எந்த நம்பருமே உங்களுக்கு கிடைக்கலன்னா 5ஆம் நம்பர்ல பேர் வச்சிடுன்னு சொல்லுவான். ஏண்டானா எதோடு கூட நான் அட்ஜஸ்ட் பண்ணிடுவான். சூரியனோடையும் அட்ஜஸ்ட் பண்ணிடுவான், ராகுவோடும் அட்ஜஸ்ட் பண்ணுவான், கேதுவோடும் அட்ஜஸ்ட் பண்ணுவான், ஈவன் சுக்கிரனோட அட்ஜஸ்ட் பண்ணுவான், சனியோட அட்ஜஸ்ட் பண்ணுவான். அப்போ இந்த அளவுக்கு டாப் சூரியனுடைய பிள்ளை சனி, சூரியனும் சனியும் ஜென்ம பகைவர்கள். ஆனால் புதன் மட்டும் சூரியனுக்கும் வேண்டப்பட்டவன், சனிக்கும் வேண்டப்பட்டவன். நல்லா பார்த்துக்குங்க. அப்போ புதனுக்கு யோகாதிபதியாக சனி இருக்கிறார், சூரியனும் யோகாதிபதியாக இருக்கிறார். ஸோ அப்பேற்பட்ட ஒரு கிரகமாக புதன் விளங்குகிறது என்றால் மிகையல்ல. அப்போ புதன் வந்து 5ஆம் நம்பர்ல வர்றதுனால இந்த 5ஆம் நம்பருக்குரிய 5 குமுலேட்டிவா வரங்க, பெர்த் நம்பரா வரங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து 5ஆம் நம்பர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாரோடவும் அட்ஜஸ்ட் பண்ணலாம் பண்ணுவாங்க. ரொம்ப சிறப்புகள் எப்படி அப்படின்னா, புதனும் வந்து சூரியனோட சேரும்போது அரசாங்க செல்வாக்கை பெறுகிறார்கள், சனியோடு சேரும்போது நிலபுலன்களை பெறுகிறார்கள், சுக்கிரனோடு சேரும்போது பெண் சுகங்களை பெறுகிறார்கள், சந்திரனோடு சேரும்போது செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் பெறுகிறார்கள், ராகுவோடு சேரும்போது கிறுக்குத்தனமான ஒரு சிந்தனையை, நெகட்டிவ் மைண்டுக்கு ஒரு டிப்ரெஷன் வந்து நெகட்டிவ் சிந்தனையை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு திறமையை பெறுகிறார்கள். அதே மாதிரி கேதுவுடன் சேரும்போது கிரிட்டிக்கல் ரைட்டர் அப்படின்னு என்கின்ற ஒரு பெயரை பெறுகிறார்கள். இப்படி புதன் யாருடன் சேர்ந்தாலும் அவர்களுடைய காரக விஷயங்களிலே இவரை புகுத்தி இவர் பெரிய ஆளாயிடுவார். அப்பேற்பட்ட சிறப்பு புதனுக்குரிய உரியது என்றால் மிகையல்ல. அது மட்டுமல்ல, புதன் வீக்கா இருக்கிற ஜாதகர்கள், புதன் நீச்சமாக இருக்கிறவர்கள், புதன் மீன ராசியிலே நீச்சம் அடைகிறார்.
கன்னி ராசியிலே உச்சமடைகிறார், கன்னி ராசியிலே ஆட்சி அடைகிறார், கன்னி ராசியிலே மூல திரிகோண அந்தஸ்தை அடைகிறார், மிதுன ராசியிலே ஆட்சி அடைகிறார். ஆக புதன் வந்து மிதுனத்திலும் கன்னியிலும் இருக்கும்போது சூப்பர் பவரை தருகிறார்கள். இதே வந்து மீன ராசியிலே இருக்கும்போது நீச்ச அந்தஸ்தை தருகிறார்கள். இருந்தாலும் புதன் வந்து 1, 4, 8 சூரியனுடன் சேரும்போது புதாதித்ய யோகம் என்கின்ற ஒரு பெரிய ராஜயோகத்தை தருகிறார்கள். அரசனுக்கே ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு நிலையை இந்த புதன் பெறுகிறார் என்றால் மிகையல்ல. கணக்கு விஷயத்துல கெட்டிக்காரர். அப்ப புதன் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா எப்ப பிறந்ததுலேருந்தே அவன் கணக்குல கெட்டிக்காரனா இருப்பான். அவன் ஜீனே வந்து கணக்குல இருக்கும். அவன் பேசினே இருந்தா கூட மைண்டு கணக்கு போட்டு நிற்கும். ஸோ அந்த அளவுக்கு பலம் வந்து புதனுக்கு உண்டு என்றால் மிகையல்ல. சரி, புதன் வந்து வீக்காக இருப்பவர்கள், புதன் ஜாதகத்திலே பலம் குன்றி இருப்பவர்கள், புதனுக்கு சனியினுடைய பார்வை பெற்றவர்கள், புதன் ராகு கேதுக்களுடன் இணைந்தவர்கள், இல்லை சூரியனுடன் சேர்ந்து அஸ்தங்க தோஷத்தை பெற்றவர்கள், இவர்களெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. புதனுக்குரிய கோவிலாக மதுரை மீனாட்சி அம்மன் இருக்கிறாங்க. மீனாட்சி அம்மனே வந்து புத ஸ்தலம் தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி பட்டினத்தார் பிறந்த திருவெண்காடு வந்து புதனுடைய ஸ்தலம். அப்போ புதன் இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு போயிட்டு நீங்க பார்க்கலாம். அது கூட இல்லாட்டியாலும் உங்க ஊருக்கு பக்கத்துல மரகத லிங்கம்னு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை நீங்க வழிபடும் போது உங்களுக்கு புதனுடைய தோஷம் ஃபுல்லா விலகிடும் அப்படின்னு அர்த்தம். சரி, இதெல்லாம் தேடிக்கின்னு போறது ரொம்ப கஷ்டம் சார், அப்படி இதெல்லாம் யார் சார் தேடின்னு போறது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, கன்னிப்பெண் 12 வயசுக்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு ஒரு பாவாடை எடுத்து கொடுங்க. அதாவது இளம் பெண் 12 வயசுக்கு ருது ஆகாத பெண்ணுக்கு ஒரு பாவாடையை எடுத்து கொடுங்க, துணி வஸ்திரத்தை கொடுங்க, கண்டிப்பாக புதன் தோஷம் உங்களை விட்டு விலகிடும் அப்படின்றான். ஸோ இந்த அளவுக்கு புதனுடைய பலம் இருக்கு. புதனுக்கு வந்து பச்சை மரகதம், மரகதத்தை வந்து ஸ்டோனாக போடலாம். சார், மரகதத்தை ஸ்டோனாக போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை சார், ரொம்ப காஸ்ட்லி ஆகுது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா கவலையே படாதீங்க. புதனுக்குரிய சமித்துக்கள் இருக்குது, நாயுருவின்னு இருக்குது. இந்த நாயுருவியினுடைய குச்சியை நீங்கள் கையில் வச்சுங்க, புதன் ஆட்டோமேட்டிக்காக பலம் பெறுவீர்கள். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போது புதனுக்குரியவர்கள் கண்டிப்பாக புதன் கிரகம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா எல்லாரோடவும் அட்ஜஸ்டபிள் கேரக்டராக இருந்து தன்னுடைய காரியத்திலே கண்ணாக இருப்பார்கள், வெற்றியை பெறுவார்கள், விரோதத்தை சம்பாதிக்க மாட்டார்கள் அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம். அன்பிற்கினியவர்களே, இந்த புதன் பற்றிய ஸ்பெஷல் குறிப்புகள் உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை பற்றிய இந்த வீடியோவை பற்றிய கமெண்ட் கொடுங்க. இதை பார்ப்பவர்களுக்கு யாருக்கு புதன் மிதுனத்தில் இருக்குது, கன்னியில் இருக்குதுன்னு கமெண்ட் கொடுங்க. இல்லை யாருக்கு புதன் ராகுவோட சேர்ந்துருக்கு, கேதுவோட சேர்ந்துருக்குன்னு கமெண்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. நன்றி.